ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு மசாலா அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் உடனடியாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு வறுவலுக்கு 2 உருளைக்கிழங்கை தோல் நீக்கி நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தோல் நீக்கிய பின் சதுர சதுரமாக நறுக்கி விடலாம். நாம் சற்று பெரிதாகவே நறுக்கி எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு நறுக்கினால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உருளைக்கிழங்கை இந்த அளவு நறுக்கி எடுத்த பின் மசால் பொடி தடவி வைத்து விடலாம். 1 ஸ்பூன் தனி வத்தல் பொடி, அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, தேவையான அளவு தூள் உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஃப்ரை செய்யும்போது மொறுமொறுப்பாக வருவதற்கு 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை ஸ்பூன் அரிசி மாவு. ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நன்றாக கோட் செய்து 10 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மிக்ஸ் செய்து நாம் 10 நிமிடம் வைத்து விடலாம். நன்றாக மசாலா ஊறவும் நாம் எண்ணெய் ஊற்றி வதக்கி விடலாம். நாம் விருப்பப்பட்டால் ஃபுட் கலர் சேர்த்து விடலாம். நாம் குழந்தைகளுக்கென்றால் ஃபுட் கலர் சேர்க்காமலே கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிடம் நன்றாக ஊறி வந்து விட்டது. நாம் தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடாயில் எண்ணெய் ஊற்றி விடலாம். நாம் சற்று கூடுதலாகவே எண்ணெய் ஊற்றினால் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயவும் கடுகு ஜீரகம் போடலாம். கடுகு ஜீரம் பொரியவும் சிறிது பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் சேர்த்து விடலாம். வெங்காயம் நன்றாக வதங்கவும் உருளைக்கிழங்கை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயத்திற்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் உருளைக்கிழங்கில் உப்பு சேர்த்ததால் இந்த அளவே போதுமானது. இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் ஊற வைத்த உருளைக்கிழங்கை சேர்த்து விடலாம். நாம் உருளைக்கிழங்கு சேர்த்த பின் மீடியம் ஃப்ளேமில் 1 நிமிடம் வதக்கிய பின் சிறிதளவு தண்ணீர் தெளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 1 நிமிடம் நாம் மசாலாவை எண்ணெயுடன் பிரட்டிய பின் மிக குறைவாக தண்ணீர் தெளித்து நாம் மூடி போட்டு வைத்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு மசாலா அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான உருளைக்கிழங்கு வறுவலை நாம் ஒரு 10 நிமிடத்தில் செய்துவிடலாம். நாம் மசாலா ஊற வைத்து செய்வதால் விரைவாக வதங்கி வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான உருளைக்கிழங்கு வறுவலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.